பாஜக இந்த அமலாக்கத்துறையை வைத்து தங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் சாதித்துக் கொள்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு IRS அதிகாரியாக இருக்கக்கூடிய பாலமுருகன் ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதுறார். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். நல்ல ஒரு கோரிக்கை. பொதுவாகவே ஏதாவது ஒரு தவறு வந்துருச்சுன்னு வைங்களேங்க, எது நடந்தாலும் பாஜகவில் இது அவர் தனிப்பட்ட தவறு, அவர் தனிப்பட்ட செயல், அவர் தனியாக செஞ்ச ஊரில் உள்ள ரவுடிங்க, ஊரில் யார் மேலெல்லாம் பெண்கள் குற்றச்சாட்டு இருக்கோ எல்லாத்தையும் தூக்கி கட்சிக்குள்ளே போடுறது. ஆபாச ஆடியோ ரிலீஸ் ஆகும், இவங்க கேமராக்கள் வைத்து இவங்களே வீடியோக்களை வெளியிடுவாங்க, பெண்களிடத்தில் அசிங்கமாக நடந்து கொள்வாங்க. கேட்டால் அது தனிப்பட்ட செயல். இப்படி ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இப்படியான ஒரு விஷயங்கள் வந்துருச்சுன்னா அது அவருடைய தனிப்பட்ட செயல். என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க? பாஜக நிர்வாகி கேவலமான ஒரு செயலில் ஈடுபடுறாரு. ஏழை விவசாயிகள், அதுவும் 70 வயசுக்கு மேல உள்ளவங்களை தொடர்ந்து 5 வருஷமா நெருக்கடிகளை ஆளாக்கி இருக்கிறாரு, அவ்வளவு துன்பங்களை கொடுத்திருக்கிறார். என்ன செஞ்சிருக்குது கட்சி? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செய்தியும் சிந்தனையும் என்ற தலைப்பின் கீழே பல செய்திகளுடைய தொகுப்புகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். பாசிச பாஜக ஆட்சி கட்டிலில் அமர்ந்ததிலிருந்து பல நெருக்கடிகளை இந்தியாவில் உள்ள பொதுமக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் தொடர்ந்து கொடுத்து வந்து கொண்டே இருக்கின்றது. இதிலே NIA என்று சொல்லக்கூடிய அமைப்பையும், ED என்று சொல்லக்கூடிய அமலாக்கத்துறையையும், CBI, தேர்தல் ஆணையம் என்று சொல்லி அரசு இயந்திரங்களை எல்லாம் மக்களை நெருக்கடி உள்ளாக்குவதற்காக தொடர்ச்சியாக பயன்படுத்தி கொண்டே இருக்கின்றார்கள். அதிலே குறிப்பாக ED என்று சொல்லக்கூடிய அமலாக்கத்துறை தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகள் மீதும் அரசியல் தலைவர்கள் மீதும் நெருக்கடியை ஏற்படுத்தி இவர்களுக்கு பணியை செய்யக்கூடிய ஒரு வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றார்கள். சமீபத்தில் IRS அதிகாரியாக இருக்கக்கூடிய பாலமுருகன் அவர்கள் ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்கின்றார். அந்த கடிதத்துடைய பின்னணி என்ன, கடிதத்தில் எழுதப்பட்டவை என்ன என்பதைத்தான் இன்றைய செய்தியும் சிந்தனை வாயிலாக நாம் அலச இருக்கின்றோம். IRS அதிகாரியாக இருக்கக்கூடிய பாலமுருகன் எழுதக்கூடிய அந்த கடிதத்திலே இந்தியாவுடைய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி அதற்கான காரண காரியங்களோடு இந்திய ஜனாதிபதிக்கு இந்த அதிகாரி ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். கடிதம் எழுதப்பட்டதற்கான பின்னணி என்ன என்பதை நாம் எடுத்து பார்க்கின்ற போது, சேலம் மாவட்டத்தில் கண்ணையன் என்பவரும் கிருஷ்ணன் என்பவரும் விவசாயம் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக அந்த நிலத்திலிருந்து அவர்கள் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். 2 பேருமே 70 வயதை கடந்தவர்கள். பாஜகவை சேர்ந்த சேலம் மாவட்டத்துடைய செயலாளர் பொறுப்பில் இருக்கக்கூடிய குணசேகரனுக்கும் இவர்களுக்கும் அந்த இடத்துல கடந்த 5 ஆண்டுகளாக அந்த நிலத்தில் பிரச்சனை இருக்கிறது. குணசேகரன் அந்த நிலங்களை அபகரிப்பதற்காக பல கட்ட முயற்சிகளை செய்திருக்கக்கூடியதற்கு காரணமாக பல நேரங்களில் காவல்துறையை அணுகி புகார் அளித்திருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் அவரை கைது செய்து 15 நாள் ரிமாண்ட் பண்ணி சிறைச்சாலைக்கும் பாஜகவை சேர்ந்த குணசேகரன் சென்றிருக்கிறார் என்ற தகவலையும் நம்ம பார்க்கணும். என்ன விஷயம் சொன்னாக்கா, இந்த ஏழை விவசாயிகள் அந்த இடத்துல விவசாயம் செய்வதற்கு மிகப்பெரிய ஒரு இடையூறை பாஜகவை சேர்ந்த குணசேகரன் தொடர்ச்சியாக ஏற்படுத்தியிருக்கிறார். அங்கே போகக்கூடியவங்களை அடிக்கிறது, அங்கே விவசாயம் பண்ண போனாக்கா அவங்கள தாக்கிறது, டிராக்டர் ஓட்ட போகக்கூடியவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணுறது, அங்கேருந்து மேலேருந்து வரக்கூடிய தண்ணீரை அவர்களுக்கு போக விடாமல் தடுக்கிறது, அளவுக்கு அதிகமாக அந்த நிலத்துக்கு தண்ணீர் போகிற மாதிரி செய்கிறது, இப்படி ஏகப்பட்ட குளறுபடிகளை பாஜகவை சேர்ந்த குணசேகரன் தொடர்ச்சியாக கடந்த 5 ஆண்டுகளாகவே தொடர்ச்சியாக நடக்குது. புதிய தமிழகம் கட்சியை சார்ந்த டாக்டர் கிருஷ்ணசாமி பாஜகவோடு நெருங்கிய தொடர்புல உள்ளவர், பாஜக சிந்தனைகளை எல்லாம் தமிழகத்தில் தூக்கி பிடிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு நிலையில உள்ளவர் டாக்டர் கிருஷ்ணசாமி. அவர் தொடர்ச்சியாக இது சம்பந்தமாக பல முறை பாஜகவுக்கு நேரடியாகவும் சொல்லியிருக்கிறாரு, ட்வீட் வழியாகவும் டேக் பண்ணி கூட இந்த கருத்துக்களை சொல்லியிருக்காரு.
கிருஷ்ணன், கண்ணையன் ஆகியோருடைய நிலத்தை அந்த நிலத்துக்கு அருகாமல் இருக்கக்கூடிய குணசேகரன் என்பவர், அவர் bjp கட்சியில புறநகரில் ஏதோ ஒரு பொறுப்பாளராக இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். அதை பயன்படுத்தி கொண்டு அவர் தொடர்ந்து இந்த இருவருக்கும் எல்லை இல்லாத தொல்லை கொடுத்திருக்கிறார். ஆனா ஒரு இடி ஒரு அரசாங்கத்துறையிலிருந்து வருகிற போது அது விலாசமாக போட்டு இந்து பள்ளர் என்று போடுவது இது ஒரு அத்துமீறலா பார்க்கிறேன். இது ஒரு தவறான நடைமுறை. நாளைக்கு இதே நடைமுறையை எல்லா அரசு நிறுவனங்களும் கையாள ஆரம்பித்தால் அது தவறான விளைவுகளா போயிடும். இவர் தன்னுடைய வன்முறை பின்புலத்தை மட்டுமே வச்சு தொல்லை கொடுக்கிறாரு. எனவே அவர் மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி வேண்டுகோள் வச்சு வரும்போது 4-5 நாள் கழிச்சு பிறகு கூட ஏன் பாஜக அவரை தற்காலிகமாக கூட நீக்குவதற்கு என்ன தயக்கம்ங்கிறதா என்னுடைய கேள்வி. ஏழை எளிய விவசாயிகளுக்கு இப்பொழுது குணசேகரனால் ஏற்படக்கூடிய இந்த பாஜக இந்த பின்புலத்தை வைத்துக் கொண்டு அவர் செய்யக்கூடிய அட்டூழியங்கள் நிறுத்தப்பட வேணும். அதுக்காக அவர் அந்த விவசாயிகளுக்காக நாங்கள் பக்கபலம் நிற்கிறோம்.
கடந்த 5 ஆண்டுகளாக இந்த ஏழை விவசாயிகள் அங்கே மிகப்பெரிய சிரமங்களை சந்திக்கிறாங்க, மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகிறாங்க என்று சொல்லி பிறகு கூட இதுவரைக்கும் அவர் மீது கட்சி சார்பாக எந்த நடவடிக்கையும் கிடையாது. குணசேகரன் என்பவர் தொடர்ச்சியாக ஒரு நெருக்கடியை அந்த ஏழை விவசாயிகளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. இந்த சம்பவம் நடக்கும்போது தான் அமலாக்கத்துறை என்ன பண்றாங்கன்னா, இந்த ஏழை விவசாயிகளுக்கு ஒரு சம்மன் ஒன்று அனுப்புறாங்க. இந்த சம்மனுக்குள்ள அந்த பின்னணியை நம்ம எடுத்து பார்க்கும்போது அவங்க அந்த எலக்ட்ரிக் பஞ்ச் ஒன்று போட்டிருக்கிறாங்க. அதில் ஒரு காட்டெருமை இறந்து விட்டதாக 2021க்கு முன்பாக அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து இவர்கள் குற்றவாளிகள் இல்லை என்று சொல்லி தீர்ப்பு வழங்கப்பட்ட ஒரு குற்ற சம்பவத்தை எடுத்து வைத்து இதை வனத்துறையோடு சேர்ந்து இடி என்று சொல்லக்கூடிய இந்த அமலாக்கத்துறை இவங்களுக்கு சம்மன் அனுப்புகிறாங்க. இந்த சம்மன் அனுப்பும்போது அவருடைய சாதியை குறிப்பிட்டு, அதாவது நடைமுறையிலே இல்லாத மக்கள் எதை விட்டு விலக வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்களோ அந்த விஷயத்தை உள்ள நுழைச்சி அவருடைய சாதி பெயரை குறிப்பிட்டு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்புறாங்க. அமலாக்கத்துறை எதற்காக இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு? அமலாக்கத்துறையுடைய பணி என்ன? அவருடைய சட்ட ரீதியாகவே ஒருத்தர் பண மோசடியில் ஈடுபடுறார். பண மோசடியில் ஈடுபட்டவருக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு தான் அமலாக்கத்துறை. ஒருத்தர் சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனை செய்கிறாங்க. அந்த பணம் டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது இது சட்டவிரோதமாக இருந்தது என்று சொன்னால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தான் இந்த அமலாக்கத்துறை. ஒருத்தர் ஊழலில் ஈடுபட்டிருக்காரு, ஒருத்தர் லஞ்சம் வாங்குறாரு, இந்த மாதிரியான பண பரிவர்த்தனைகள், இந்த மாதிரியான ஊழல் குற்றச்சாட்டுகள், இந்த மாதிரி லஞ்சம், கருப்பு பணம், சட்டவிரோதமாக தீவிரவாதிகளுக்கு பணம் வர்றது, இதையெல்லாம் கண்காணித்து நடவடிக்கை எடுப்பதற்காகத்தான் அமலாக்கத்துறை ஆரம்பிக்கப்பட்டது. அதுதான் அவருடைய சட்ட ரீதியாக அவர்கள் எடுக்க வேண்டிய நடவடிக்கை. ஒரு ஏழை விவசாயி ஒரு எருமை கொல்லப்பட்ட ஒரு குற்ற வழக்குல இவங்க எதுக்கு சம்மன் அனுப்புறாங்க என்ற ஒரு கேள்வி இப்ப எழுவது. இதுல குறிப்பா பாஜகவை சேர்ந்த குணசேகரன், ஒரு மாவட்ட நிர்வாகி கண்ட்ரோல்ல இடி இருக்குமா? ஒரு மாவட்ட நிர்வாகி அமலாக்கத்துறை இயக்க முடியுமா என்ற ஒரு கேள்வி எழக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு குற்ற பின்னணிக்குள்ள உள்ள போகணுமோ ஏழை விவசாயி, சாதாரண ஆட்கள் அவங்க, அதாவது 50 வருஷமா அந்த ஏழை விவசாயிகள் அங்கே விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வெறும் 450 ரூபாய் பணம் தான் இருக்குது. அரசு தரக்கூடிய முதியோர் தொகையை வாங்கி பயன்படுத்தக்கூடியவங்க ரொம்ப சிரமப்பட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிலை எல்லாருக்குமே தெரியுது. அங்கே போய் அமலாக்கத்துறை ஏன் உள்ளே போகிறாங்க? ஏன் சம்மன் அனுப்புனாங்க? ஏன் அவங்கள விசாரணைக்கு அழைச்சாங்க? விசாரணைக்கு அழைச்சது மட்டும் இல்லாமல் நடந்த அந்த சம்பவங்கள்லாம் எடுத்தோம்னா பாஜகவை சேர்ந்த ஒரு மாவட்ட நிர்வாகியுடைய இன்ஃபுளுன்ஸில் அமலாக்கத்துறை இவ்வளவு செய்வாங்களா என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ரெண்டு விவசாயிகள் வராங்க. அவங்க பேட்டி அளிக்கிறாங்க, மீடியாக்கள் வந்து அதை கவர் பண்ணுறாங்க. அவங்க அனுப்பின அந்த சம்மன் வந்து மீடியாக்கள் மூலமாக உலகம் முழுக்க போகுது. அவங்க வந்து அந்த சம்மன் மூலமாக அமலாக்கத்துறையை போய் சந்திக்க போகிறாங்க. அமலாக்கத்துறையை சந்திக்கின்ற போது அந்த ஏழை விவசாயிகள் அவர்களுக்கான வழக்கறிஞரோடு சந்திக்க வேண்டும் என்று சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க. படிப்பறிவு இல்லாதவங்க, வயசானவங்க, கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்டை கொடுக்கக்கூடிய அளவுக்கான அந்த படிப்பறிவு இல்லை. அப்படிப்பட்ட அந்த மக்கள் எங்களுக்கு ஒரு துணையாக வழக்கறிஞர் இருக்க வேண்டும் என்று சொன்னால் வழக்கறிஞரோடு நீங்கள் சந்திக்கக்கூடாது என்று சொல்லி வழக்கறிஞர்களை வெளியே அனுப்பிவிட்டுத்தான் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விவசாயிகளை சந்திக்கின்றார்கள் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு நிலையில போகுதுன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பொதுவாகவே பாஜக இந்த அமலாக்கத்துறையை வைத்து தங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் சாதித்துக் கொள்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதனால தான் இன்னைக்கு IRS அதிகாரியாக இருக்கக்கூடிய பாலமுருகன் ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதுறார். இந்த மாதிரியான நிலைகள் தொடருது, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். நல்ல ஒரு கோரிக்கை தான். ஏன் அந்த கோரிக்கை வைக்கிறாரு? பொதுவாகவே ஏதாவது ஒரு தவறு வந்துருச்சுன்னு வைங்களேங்க, எது நடந்தாலும் பாஜகவில் இது அவர் தனிப்பட்ட தவறு, அவர் தனிப்பட்ட செயல், அவர் தனியாக செஞ்ச, அதாவது ஊரில் உள்ள பொறுக்கி, ஊரில் உள்ள ரவுடிங்க, ஊரில் யார் மேலெல்லாம் பெண்கள் குற்றச்சாட்டு இருக்கோ எல்லாத்தையும் தூக்கி கட்சிக்குள்ளே போடுறது. நீங்கள் எந்த விஷயத்தில் போய் பாஜகவில் போய் பாருங்களேன், ஆபாச ஆடியோ ரிலீஸ் ஆகும், இவங்க கேமராக்கள் வைத்து இவங்களே வீடியோக்களை வெளியிடுவாங்க, ஆபாச அசிங்கங்கள் நிறைந்த விஷயங்களை வந்து கட்சி நிர்வாகிகள் பேசுவாங்க, பெண்களிடத்தில் அசிங்கமாக நடந்து கொள்வாங்க. கேட்டால் அது தனிப்பட்ட செயல். இப்படி ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இப்படியான ஒரு விஷயங்கள் வந்துருச்சுன்னா அது அவருடைய தனிப்பட்ட செயல். என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க? இப்போ ஒரு பாஜக நிர்வாகி இப்படியான ஒரு கேவலமான ஒரு செயலில் ஈடுபடுறாரு. இப்படி ஏழை விவசாயிகள், அதுவும் 70 வயசுக்கு மேலே உள்ளவங்களை தொடர்ந்து 5 வருஷமா அவ்வளவு நெருக்கடிகளை ஆளாக்கி இருக்கிறாரு, அவ்வளவு துன்பங்களை கொடுத்துருக்கிறாரு. என்ன செஞ்சிருக்குது கட்சி?
இருக்கக்கூடாது அந்த கிழவனுங்க, இவனுக்கான வயசாக இன்னும் கொஞ்ச நாள்ல செத்துருவானுங்க, தானாக இவனுங்க நிலத்தை நான் தான் எடுக்க முடியும் அப்படின்ட்டு சொன்னார். அவனுங்களை பொழைக்க வச்சதை நான் தாங்க அந்த நிலத்தை வாங்கி கொடுத்து ஆச்சுங்களா. அதுக்கு மேலே இடியில் வந்து இப்படி என்ன இடத்த விட்டு காலி பண்ணுறதுக்காக திட்டமிட்டு செஞ்சது தாங்க இந்த இடி. கருப்பு பணமும் கிடையாது, ரெண்டாவது சொத்து குவிப்பும் கிடையாது.
இப்படிப்பட்ட ஒரு கேடு கட்டவருடைய வார்த்தைகளுக்கு அமலாக்கத்துறை செவிசாய்க்குமா? அமலாக்கத்துறை அந்த ஏழை விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்புமா? ஏழை விவசாயிகள் மிரட்டப்படுவாங்களா? ஏழை விவசாயிகள் கள்ள பணம் பரிமாற்றம் செஞ்சாங்க. 70 வயசுக்கு மேலே இருந்த அந்த ஊர் மக்களெல்லாம் வந்து அவரோட நிற்கக்கூடிய அந்த நிலையில ஒரு மொட்டை பெட்டிஷன் போட்டாக்கா அதுக்கு அமலாக்கத்துறை வந்துருமா? அதாவது கேட்குறவன் கேனையனா இருந்தாக்கா ஏரோப்ளேனை வந்து எரும மாடு ஓட்டுன்னுவாங்க. அந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் இந்த நாட்டில் நடக்குது. அமலாக்கத்துறை செய்ய வேண்டிய செயல்பாடுகள் அவ்வளோ இருக்கு, NIA செய்ய வேண்டிய செயல்பாடுகள் அவ்வளவு இருக்கு. ஆனால் ஒருவரை நெருக்கடி உள்ளாக்குவதற்காக, ஒருத்தரை மிரட்டுறதுக்காக மட்டும் இன்னைக்கு அந்த துறைகள் பயன்படுத்தப்படுகின்றது என்பது தெல்ல தெளிவாக தெரியக்கூடிய அளவுக்கு இந்த ஏழை விவசாயிகளை மிரட்டுவதற்காக அமலாக்கத்துறையை இன்னைக்கு பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதனாலதான் இந்த பாலமுருகன் என்று சொல்லக்கூடிய IRS அதிகாரி, இவரும் ஒன்றிய அரசு சேர்ந்தவர் தானே, ஒன்றிய அரசின் கீழ் பணிபுரியக்கூடிய அதிகாரி இந்த காரியத்தை ஏன் முன்னெடுக்கிறாரு? அவ்வளவு அக்கிரமம் நடக்குது, அவ்வளவு அநியாயம் நடக்குது, வெளிப்படையாவே தெரியுதுங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, பாஜகவை சேர்ந்த ஜோதிகுமார் அமலாக்கத்துறை ரெய்டு போறாங்கன்னா ஒரு வழக்கறிஞர் உள்ள வராரு, வழக்கறிஞரை வெளியே போன்றாங்க. அவங்க ஏழை விவசாயிகளுக்கு படிப்பறிவு இல்லை, டாக்குமெண்ட் கொடுக்கணும், பேச வேண்டிய தேவைகள் இருக்குது, வயசானவங்க 70 73 வயசு சார்ந்தவங்க இங்கே பேசுறதுக்கு வழக்கறிஞரை வெளியே போன்றாங்க. பாஜகவை சேர்ந்த ஜோதிகுமார் வீட்டுக்கு அமலாக்கத்துறை ரெய்டுக்கு போறாங்க. இந்த இடத்துல பாஜகவுடைய தென்சென்னை மாவட்ட செயலாளர் காளிதாஸ் உள்ள இருக்கிறார். பாஜகவுல PROவா இருக்கக்கூடிய சந்திரன் வந்துட்டு வந்துட்டு போறாங்க. ஒரு காபி ஷாப் உள்ள போன மாதிரி, ஒரு டீ கடைக்குள்ள போன மாதிரி போயிட்டு போயிட்டு வராங்க.
அப்போ ஒரு அமலாக்கத்துறை அதிகாரிகள் அந்த இடத்துல விசாரணை செய்யும் போது ஒரு பாஜகவை சேர்ந்தவர்கள் அவ்வளவு இலகுவாக வந்து போகக்கூடிய நிலை எப்படி ஏற்படுது? கேள்வி வருதா இல்லையா? இன்னொரு விஷயம், சமீபத்தில் அமலாக்கத்துறை அதிகாரியாக இருந்த அங்கித் திவாரி கிட்டத்தட்ட 51 லட்சம் ஊழல் குற்றச்சாட்டுல அவரை வந்து கைது செய்யறாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் வந்து இதுக்காக ரெய்டு போகக்கூடிய ஒரு சூழல்ல நடந்தது என்ன? நீங்க எடுத்து பாருங்களேன். பாஜகவுடைய வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்த தலைவராக இருக்கக்கூடிய ஐயப்ப ராஜா, துணைத் தலைவராக இருக்கக்கூடிய கணேசன் அங்க வராங்க. ஏன் வராங்க? லஞ்ச ஒழிப்புத்துறை வராங்க. போறது ஒரு அமலாக்கத்துறை அதிகாரியுடைய வீட்டுக்கு. அதாவது பாஜக கட்சிக்கார் கிடையாது. அமலாக்கத்துறை அதிகாரியுடைய வீட்டுக்கு போகும்போது அங்க வரக்கூடியது பாஜக வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்த அதிலே தலைவராக இருக்கக்கூடிய ஐயப்பராஜா, துணைத் தலைவராக இருக்கக்கூடிய கணேசன், ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த பாஜக மாவட்ட நிர்வாகிகள் இவங்க வராங்க ஸ்பாட்டுக்கு. அதாவது ஒரு பொதுவாங்க அதிமுகவுடைய அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டில் ரெய்டு போறாங்க. அப்ப அதிமுகவுடைய நிர்வாகிகள் அங்க வந்து நிக்கிறாங்க, அதிமுகவுடைய உறுப்பினர்கள் வந்து நிக்கிறாங்க. திமுகவுடைய அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி வீட்டுக்கு ரெய்டு போறாங்க. அங்க திமுகவுடைய கட்சிக்காரங்க, திமுகவுடைய உறுப்பினர்கள் வந்து நிக்கிறாங்க. இது யதார்த்தமானது. ஒரு கட்சியுடைய தலைவர் வீட்டில் ரெய்டு போகும்போது இந்த கட்சி சார்ந்தவங்களும் வந்து நிற்பாங்க. அமலாக்கத்துறையுடைய அதிகாரிக்கு ரெய்டு போகின்ற போது, லஞ்ச ஒழிப்புத்துறை அவரை அணுகுகின்ற போது பாஜக நிர்வாகியே வந்தாரு. அவர் அமலாக்கத்துறையா பாஜகவா? கேள்வி வருதா இல்லையா? ஏன் வந்து பாலமுருகன் என்று சொல்லக்கூடிய IRS அதிகாரி ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதினார் இப்ப புரியுதா? ஏன் அவங்க அந்த கடிதம் எழுதக்கூடிய அளவுக்கான ஒரு நிலை ஏற்படுது? என்ன பேசுறாங்கன்னா, இன்னைக்கு எங்கேயோ ஒரு துறையில ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, அதுக்காக உடனே நிர்மலா சீதாராமனை பதவி விலக சொல்றதா? அதுக்காக நீங்க அமித்ஷாவை பதவி விலக சொல்றதா? அதற்காக நீங்க மோடியை பதவி விலக சொல்றதா? அமலாக்கத்துறையுடைய வேலை என்ன? அமலாக்கத்துறை யாருடைய கண்ட்ரோல்ல இருக்கு? அப்போ அந்த நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை தொடர்ந்து லஞ்ச வழக்கில் பிடிபடுறாங்க. இது மாதிரியாக அநியாயமாக சம்மன் அனுப்புறாங்க. சாதி பெயரை குறிப்பிட்டு சம்மன் அனுப்பப்படுகிறது. இந்த மாதிரியான ஒரு வேலைகளை செய்கின்ற போது யார் அதற்கு பொறுப்புதாரி? அவங்கள தானே கேட்பாங்க. ஒரு ஹோட்டல்ல ஒரு உணவுல வந்து பல்லி விழுந்துருச்சு, ஒரு பிரச்சனை, இறந்து போயிட்டாங்க சாப்பிட்டவங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க? அந்த ஹோட்டல்ல உள்ள சப்ளையர் இருக்கிறார், அவரை போய் கேளுங்க. ஹோட்டல்ல வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு ஒருத்தர் இருப்பார், அவரை போய் கேளுங்க. ஹோட்டல்ல கேஷியர் இருப்பார், அவரை போய் கேளுங்க. ஹோட்டல்ல இவர் இருப்பார், ஹோட்டல்ல அப்படியே கேட்பாங்க. ஒரு ஹோட்டல்ல நிறுவனத்துல ஏதாவது ஹோட்டல்னாக்கா யார் முதலாளியோ யார் அதற்கு உரிய பொறுப்புதாரியோ அவங்கள தான் அணுகுவாங்க, அவங்க மேலதான் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுவாங்க, அவர்களைத்தான் குற்றவாளி கூண்டில் ஏத்துவாங்க. அப்போ இன்னைக்கு அமலாக்கத்துறை என்பது நிதியமைச்சருடைய கீழே இருக்கக்கூடிய ஒரு துறை. இந்த அமலாக்கத்துறை தொடர்ச்சியாக இது போன்ற தவறுகள் நடக்கிறது என்று சொன்னால், பாஜகவுடைய கூடாரமாக இன்று அமலாக்கத்துறை மாற்றப்படுகிறது என்று சொன்னால், இந்த பாலமுருகன் போன்ற IRS அதிகாரிகள் என்ன செய்வாங்க? ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. இப்போ இதுதான் இதுல நடந்ததே தவிர இதுல மிஸ்லீடு ரூல்ஸ் என்று பதிவு செய்துதான் IRS அதிகாரியாக இருக்கக்கூடிய பாலமுருகன் கடிதம் எழுதுறார். என்ன அதுல மிஸ் ஆயிருக்கு, என்ன தவறு நடந்திருக்கு, என்ன அக்கிரமம், அதை தானே பார்க்கணுமே தவிர இன்னைக்கு பாஜக காரங்க மேலே கீழே குதிக்கிற அளவுக்கான ஒரு சூழல் இல்லை. அப்ப இதற்கு யார் பொறுப்புதாரியோ அவங்க தான் பொறுப்பேற்று பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறாங்க. ஏன் இந்த தப்பு நடக்குது? ஒரு எஃப்ஐஆர் போடும்போது கூட பேர் குறிப்பிட சொல்றாங்க, விலாசம் குறிப்பிட சொல்றாங்க. ஜாதி பெயர் எப்படி உள்ள வரும்? ஜாதி பெயரை குறித்து ஏன் சம்மன் அனுப்புறாங்க? இது என்ன பழக்கம்? இது தமிழகத்துல இல்லாத ஒரு பழக்கத்தை இன்னைக்கு அமலாக்கத்துறை மூலமாக நுழைக்க பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கா? இப்ப இதுக்கு பதில் அளிக்க வேண்டியது யாரு? பதில் அளிக்கக்கூடியவங்க பதில் அளிச்சிருக்கிறாங்களா? எதுக்குமே பதில் அளிக்கிறது கிடையாது. பாராளுமன்றத்தில் ஒரு சிலர் உள்ள நுழையிறாங்க, புகை குண்டுகள் வெடிக்கப்படுகிறது, வாய் திறக்கிறது இல்லை. அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்க அந்த சர்வாதிகாரத்தனத்தோடு செயல்படும் போது கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் அதுல நொந்து போய் தான் பாலமுருகன் கடிதம் எழுதியிருக்கிறார். இதற்கு பொறுப்பாக பதில் சொல்ல வேண்டியவர்கள் வாய்மூடி இருக்கிறதுனால தான் நிர்மலா சீதாராமன் தான் இதற்கு பொறுப்பானவர். அவரை நீங்கள் இந்த பொறுப்பிலிருந்து அவருடைய அந்த பதவியிலிருந்து விலக்க வேண்டும் என்று கடிதம் எழுதியிருக்கிறார். இதைத்தான் நம்ம இன்னைக்கு செய்தியும் சிந்தனை வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.